லைட் எரியல. ஹலோ, ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு. இந்நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்ற எங்களுடைய பெரியப்பா மானமிகு நாத்திகம் நாகராசன் அவர்களை, சிறப்பு விருந்தினர்களே, இலக்கிய அன்பர்களே, தமிழின் சமூக சிந்தனையும் வரலாற்றையும் புதிய கோணத்தில் வெளிச்சமிடும் இரண்டு முக்கிய படைப்புகளின் திறப்பை கொண்டாடும் அற்புதமான தருணத்தில் நாம் இன்று ஒன்று கூடியிருக்கிறோம். அறிவொளி பரப்பும் பெரியார் அண்ணா வரிசையின் கொள்கைகளை ஆழமாக புரிந்து கொண்டு சமூகத்தில் பதிய வைக்கும் எழுத்தாளராக இன்று அறிமுகமாகும் எங்களுடைய தந்தை ஆ.வே. முரளி அவர்களின் அசுரரை போற்று மற்றும் போர்களின் மரண உலா என்னும் இரு சிறப்பு புத்தகங்கள் இன்று வெளியிடப்படுகின்றன. இந்நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் திராவிடர் கழக காப்பாளர் TAG Asokan அவர்களையும், திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் கி. இளையவேல் அவர்களையும், திராவிடர் கழக காப்பாளர் மானமிகு ச. வேலாயுதம் அவர்களையும், பகுத்தறிவாளர் கழக மாவட்ட செயலாளர் மானமிகு ப. இளம்பருதி அவர்களையும், திராவிடர் கழக மாநகர தலைவர் மானமிகு நா. சிதம்பரநாதன் அவர்களையும், திராவிடர் கழக மாவட்ட துணை செயலாளர் மானமிகு ஆ. மோகன் அவர்களையும், திராவிடர் கழக மாவட்ட மகளிர் அணி மானமிகு ஆ. ரேவதி அவர்களையும், மாவட்ட இளைஞர் ஆணையம் திராவிடர் கழகம் மானமிகு we. Govindaraj அவர்களையும், வட்டாட்சியர் ஓய்வு மானமிகு போளூர் பன்னீர்செல்வம் அவர்களையும், திராவிடர் கழக வாலாஜாபாத் ஒன்றியம் மானமிகு எஸ். செல்வம் அவர்களையும், திராவிடர் கழகம் காஞ்சிபுரம் ஒன்றியம் மானமிகு கோ. நடராசன் அவர்களையும், திராவிடர் கழகம் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் மானமிகு ஆ. அருண்குமார் அவர்களையும், திமுக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் கொள்கை பரப்பு செயலாளர் மானமிகு CVMP Ezhilarasan அவர்களையும், திமுக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மானமிகு கா. சுந்தர் அவர்களையும், பகுத்தறிவாளர் கழகம் மாநில அமைப்பாளர் மானமிகு முனைவர் ப. கதிரவன் அவர்களையும், தமிழ் உரிமை கூட்டமைப்பு மாநில செயலாளர் மானமிகு காஞ்சி அமுதன் அவர்களையும், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மாணமிகு எம் மகாலட்சுமி யுவராஜ் அவர்களையும், காஞ்சிபுரம் மாவட்ட மாநகராட்சி துணை மேயர் மாணமிகு ஆர் குமரகுருநாதன் அவர்களையும், திமுக மாவட்ட பொருளாளர் கே ஆறுமுகம் அவர்களையும், திமுக மாநகர செயலாளர் மாணமிகு CKV Tamilselvan அவர்களையும், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் மாணமிகு MS Sukumar அவர்களையும், விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் மாணமிகு பாசறை செல்வராஜ் அவர்களையும், திமுக ஒன்றிய செயலாளர்களான மாணமிகு கே ஞானசேகரன் அவர்களையும், மாணமிகு PM Kumar அவர்களையும், மாணமிகு கா குமணன் அவர்களையும், மாணமிகு PM Babu அவர்களையும், மாணமிகு பி சேகர் அவர்களையும், திமுக பகுதி செயலாளர்கள் மாணமிகு ஆ தசரதன் அவர்களையும், மாணமிகு கே திலகர் அவர்களையும், எஸ் சந்துரு அவர்களையும், மாணமிகு சு வெங்கடேசன் அவர்களையும், மதிமுக மாவட்ட செயலாளர் மற்றும் மதிமுக தோழர்கள் மாணமிகு ஜி கருணாகரன் அவர்களையும், விசிக மாவட்ட செயலாளர் மாணமிகு மதியாதவன் அவர்களையும், சிபிஐ மாவட்ட செயலாளர் மாணமிகு PV Srinivasan அவர்களையும், சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் மாணமிகு கே நேரு அவர்களையும், மாபே போகா மாவட்ட தலைவர் மாணமிகு சி நடராசன் அவர்களையும், மக்கள் மன்றம் நிறுவனர் தோழர் மாணமிகு மகேஷ் அவர்களையும், IUML மாவட்ட தலைவர் மாணமிகு படூர் அல்லக் பக்ஷ் அவர்களையும், மானேமாகா மாநகர செயலாளர் மாணமிகு இ தாஜ்தீன் அவர்களையும், மானிமா மாவட்ட செயலாளர் மாணமிகு தா கண்ணன் அவர்களையும், பேரறிஞர் அண்ணா தமிழ் வளர்ச்சி மன்றம் நிறுவனர் கவிஞர் மாணமிகு பூரம் துரை அவர்களையும், சிபிஐ தொகுதி பொறுப்பாளர் மாணமிகு ஜே கமலநாதன் அவர்களையும், மக்கள் மன்றம் தோழர் மாணமிகு ஜெசி அவர்களையும், மக்கள் அதிகார கழகம் மாணமிகு we Shankar அவர்களையும், உலக பொதுமறை திருக்குறள் பேரவை மாணமிகு குரல் அமிழ்தன் அவர்களையும், பகுத்தறிவாளர் கழகம் மாணமிகு நா சக்திவேலன் அவர்களையும், பேசும் கலை வளர்ப்போம் மருத்துவர் மு ஆறுமுகம் அவர்களையும், PUCL மாணமிகு தூரா பாரதி விஜயன் அவர்களையும், தன்னாட்சி தமிழகம் மாணமிகு பே பழனி அவர்களையும், காஞ்சி கலைக்குழு பகுத்தறிவு பாடகர் மாணமிகு உலக ஒளி அவர்களையும், திமுக மாணமிகு ஆ திருமலை அவர்களையும், பெரியார் இயலாளர் TAG Poyyamozhi அவர்களையும், மாநகர பகுத்தறிவாளர் கழகம் தலைவர் தே பிரபாகரன் அவர்களையும், பகுத்தறிவாளர் கழகம் மாணமிகு கே சேகர் அவர்களையும், மாநகர பகுத்தறிவாளர் கழக செயலாளர் மாணமிகு பே சின்னத்தம்பி அவர்களையும், பகுத்தறிவாளர் கழகம் ஓய்வு பெற்ற ஆசிரியர் மாணமிகு ரத்தின பச்சையப்பன் அவர்களையும், திராவிடர் கழகம் காஞ்சி ஒன்றியம் அமைப்பாளர் மாணமிகு கோ நடராசன் அவர்களையும், ரியல் எஸ்டேட் உரிமையாளரான மாணமிகு டி ஞானமூர்த்தி அவர்களையும், பகுத்தறிவாளர் கழகம் மாணமிகு ஆ வே ஸ்ரீதர் அவர்களையும், திமுக மாநகர பிரதிநிதி மாணமிகு கனகசபை அவர்களையும், திமுக பொருளாளர் மானமிகு நா. அறிவுமணி அவர்களையும் மற்றும் அனைத்து உறவினர்களையும் இவ்விழாவிற்கு வரவேற்று மகிழ்கிறோம். ஒரு நூல் வெளியீடு என்பது வெறும் காகிதத்தின் திறப்பல்ல, அது ஒரு புதிய சிந்தனை புரட்சியின் தொடக்கம். இத்தகைய தொடக்கத்தை சிறப்பு செய்ய வந்திருக்கும் அத்துணை பேருக்கும் எனது மனமார்ந்த வரவேற்புகளை வழங்கி மகிழ்கிறோம். நன்றி.